அப்படின்னா நமக்கு தேவையான விஷயங்களை வந்து பண்ணுறவங்க மற்றவங்க சமுதாயத்தில் உள்ளவங்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. சமுதாயத்தில் துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்க. சமுதாயத்தில் நிறையா வந்து நமக்காக வந்து அவங்க டெய்லியும் வந்து இப்போ கொண்டு வந்து தண்ணி போடுறவங்க, பால் போடுறவங்க, இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட உயர்வுக்காக தான் நம்ம வந்து நம்மளோட தேவைகளுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்காக வந்து வந்து பொருட்களை காலையில் நியூஸ் பேப்பர் போடுறாங்க, பேப்பர் பால் போடுறாங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து அவங்க நம்மளுக்காக தான் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம யார் யாரெல்லாம் டிபெண்ட் பண்ணி வாழ்க்கையும் சரி ஒரு பிஸ்னஸையும் சரி எந்த விஷயத்துலையும் யாரோட டிபெண்டன்சி இல்லாமலும் யாரும் வாழ முடியாது. ஸோ அப்படின்னும் போது உங்களை சுற்றி ஒரு மக்கள் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்காக சர்வீஸ் பண்ணுவாங்க, உங்களுக்காக பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உள்ள பீப்புள்ஸை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அரவணைச்சு அழைச்சிட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும். அதே மாதிரி நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து நல்ல செழிப்பாகும். அதே மாதிரி நல்ல ஃபேமிலியும் அதே மாதிரி நல்ல ஒரு இதாகும். ஃபேமிலி பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரவணைச்சு செல்றதுக்கு ஒரு என்ன தான் ஒரு 10 பேர் சொந்த பந்தங்கள் யார் இருந்தாலும் எல்லாருமே வந்து முன்னிலையில் நின்று எல்லாத்தையும் எடுத்து செய்ய மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சங்கூச்சப்படுவாங்க. சில பேர் வந்து பப்ளிக்காக பேசுகிறதுக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க, மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் ஷையாக இருக்காங்க, கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் இருக்காங்க, கொஞ்சம் யங் சாப் இருக்காங்க. உங்களால் என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியும், வாங்க நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க, நீங்கள் இதை எடுங்க, இந்த டேபிளை தூக்கி இங்கே வைங்க, அதை சாப்பாடு ஆர்டர் பண்ணாச்சா, அதை ஆர்டர் பண்ணியாச்சா, இதை ஒரு மேரேஜுக்கே போகிறீங்க, மேரேஜில் போய்ட்டு போனோமா, நம்ம வெறும் ட்ரெஸ்ஸை பண்ணிட்டு போய் உட்காந்தோமா, மேரேஜ் அட்டன் பண்ணோமா, அச்சதையை போட்டோமா, வந்தோமா, அது மாதிரி கல்ச்சர் இன்றைக்கி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. ஒரு சொந்த பந்தங்கள் விஷயங்களுக்கு வீட்டு விஷயங்களுக்கு போனீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டு விஷயங்களுக்கு எப்படி நீங்கள் முன்னாடி நின்று செய்வீங்களோ அந்த மாதிரி கான்செப்டை வந்து அவங்கள அரவணைச்சி எடுத்துகிட்டு போங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து சமுதாயத்துக்கும் ஒரு பிஸ்னஸுக்கும் ஒரு சொந்த பந்தங்களுக்கும் நிறைய பேருக்கு வந்து நம்ம மாதிரி ஆட்கள் வந்து நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாருமே வந்து ஒரு அரவணைச்சு ஒரு எல்லாரையும் அழைச்சிட்டு போகிற ஆளாக இருந்து நம்ம வந்து செயல்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு நம்மளோட சமுதாயம் நம்மளை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல இதோடு இருப்பாங்க. அதே மாதிரி இதில் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல விதமாக எல்லாரையும் ஒரு அரவணைச்சு ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வரீங்க, ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களை பார்த்து ஒரு 4 பேர் வந்து முன்னாடி வருவாங்க. முன்னாடி வந்து அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க குரூப்பில் உள்ளவங்கள அரவணைச்சு ஓகே நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு. ஒரு கல்யாணத்துக்கே வைங்க, கல்யாணத்தில் எவ்வளோ பேரோட பங்களிப்பு இருக்குது. அந்த காலத்தில் சமையல் காய்கறி வாங்கி சமையல் பண்ணி அதுக்கப்புறம் பரிமாறி எல்லாருமே வந்து சொந்த பந்தங்கள் தான் முன்னாடி நின்று செஞ்சாங்க. பட் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, சொந்த பந்தங்கள் எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தோமா, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தோமா, இருந்தோமா, சாப்பிட்டோமா, போய் கிளம்புனோமா, ஈவெண்ட் முடிகிறதுக்கு முன்னாடி கிளம்புனோமா, அந்த மாதிரி கம்மிட்டடாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் முன்னாடி எப்படி ஒரு சொந்த பந்தங்களை அரவணைச்சி எவ்வளோ பேர் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ண அரவணைச்சி அந்த கல்யாணத்தில் உள்ள விஷயங்களை வந்து அரவணைச்சி எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு எல்லாமே ஒரு கொஞ்சம் எங்களோட சீனியர்ஸ் எல்லாமே அவங்க என்ன பண்ணாங்க, எங்களோட அப்பா எங்கள் மாமா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு கல்யாணத்துக்குன்னு போயிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ண முன்னாடி நிற்பாங்க. முன்னாடி நின்று என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அந்த ஃபேமிலிக்கு என்ன பண்ணணும், எந்த மேரேஜில் என்ன விஷயம் பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி கோஆர்டினேட், இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க முன்னாடி இறங்கி செய்வாங்க.